ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா தஹஜ்ஜுல ஓத வேண்டிய ஒரு சூறாவை நம்ம நினைவுபடுத்த போறோம். இந்த ஒரு சூறா போதும், சுபஹானல்லாஹ். நீங்க கடைசி பத்து நாட்கள்ல நம்ம தஹஜ்ஜத்தை எல்லாருமே அடைந்து கொண்டுதான் இருக்கிறோம். சஹர்ல எந்திரிக்கிறோம். சஹருக்கு எந்திரிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிச்சா கூட போதும், நம்ம தஹஜ்ஜத்தை தொழுதுக்கலாம். மற்ற நாட்கள்ல கூட தஹஜ்ஜத்தை பற்றி ஏதாவது ஒரு அமல் சொன்னா தஹஜ்ஜத்துக்கு எந்திரிக்கிறவங்க மட்டும்தான் அதை ஓதி பயன்பெற முடியும். ஆனா எல்லாராலையும் முடியாம இருக்கலாம். நமக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்தாதான் நம்ம என்ன பண்ணுவோம், நீயத்து வச்சு ஓதுவோம். ஆனா இங்க அப்படிலாம் நமக்கு பேச்சே இல்லை. எல்லாருமே தஹஜ்ஜத் நேரத்துல எந்திரிக்கிறோம். எந்திரிக்கக்கூடிய அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா ஃபஜ்ருக்கும் தஹஜ்ஜத்துக்கும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறையவே நேரம் இருக்கு. ஏன்னா நம்ம சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு சஹர் செய்யணுங்கிறதுனால கரெக்டா சரியான தஹஜ்ஜத் நேரத்துல எந்திரிக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மற்ற சமயத்துல நம்ம தஹஜ்ஜத்துக்கு எந்திரிச்சா கூட ஃபஜ்ருக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிப்போம். ஆனா இப்ப நம்ம அப்படியே எந்திரிக்கிறோம், ரொம்பவே நேரமா எந்திரிக்கிறோம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடிலாம் நம்ம எந்திரிச்சிடறோம். இப்ப அஞ்சு மணிக்கு வந்து சஹர் முடியுதுன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா மூணே முக்கா மூன்றரைக்கே நிறைய பேர் எந்திரிச்சிடுறாங்க. பெண்கள்லாம் சமைக்கணும், இல்ல வந்து சமைச்சதை சூடு பண்ணி வைக்கணுங்கிறதுக்காகவே எந்திரிச்சிடுறாங்க. அந்த மாதிரி நேரத்துல நம்ம தஹஜ்ஜத் தொழுகும் போது கரெக்டா சரியான துல்லியமான நேரத்துல நம்ம தொழுகிறோம். அதனாலதான் இந்த ஒரு அமலை சொல்றேன், நீங்க செஞ்சு பாருங்க. மற்ற நாட்களை விட தஹஜ்ஜத் வந்து ரமலான்ல சிறப்பு. அந்த ரமலான்லயும் கடைசி பத்துகள்ல இன்னும் சிறப்பு. அப்படி இருக்கும்போது அந்த தஹஜ்ஜத் நேரத்துல அல்லாஹ் நம்ம இடத்துல என்ன சொல்றான், இந்த நேரத்துல எங்கிட்ட கேட்கக்கூடியவர்கள் யாருமே இல்லையா, நீங்க கேட்டா நான் நீங்க கேட்கக்கூடிய அந்த துவாவை கபூல் செய்றேன், நீங்க மன்னிப்பு கேட்டா நான் மன்னிப்பு தரேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ரெண்டு விஷயத்த சொல்றான் அல்லாஹ். என்ன சொல்றான், மன்னிப்பு கேட்டா மன்னிப்பை தரேங்கிறான், அதே மாதிரி கேட்கக்கூடிய அனைத்தையுமே தரேங்கிறான். அப்ப நமக்கு இந்த ரமலானுடைய கடைசி பத்து இரவுகளே நம்மளுடைய மன்னிப்பை பெற வேண்டிய சிறப்புக்குரிய நாட்கள். அதோட சேர்ந்து ரமலான் முடியறதுக்குள்ள நம்ம தேவைகளையும் நம்ம நிறைவேற்றி கொள்ள வேணும். அப்ப வந்து மன்னிப்பையும் நீங்க கேட்டுக்கணும், அதே மாதிரி நம்ம தேவைகளையும் கேட்டுக்கணும். ஏன் நம்ம பிரிச்சு மன்னிப்பை பத்தி சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா ரமலானுடைய கடைசி பத்து முடிவதற்குள்ள ஒரு மனிதன் கட்டாயம் மன்னிப்பு பெற்றே தீரணும். ஒரு ரமலான் நம்மளை விட்டு கடந்து போகும்போது நம்ம பிறந்த குழந்தையை போல பாவமற்றவர்களாக இருக்கணும். அதனாலதான் நம்ம பாவ மன்னிப்பை பத்தி இந்த ஒரு நாலஞ்சு நாளாவே எல்லா வீடியோலையும் நினைவுபடுத்திட்டே இருக்கோம். பாவ மன்னிப்பு கேட்டுக்கோங்க. எவ்வளவுதான் நீங்க துவா செஞ்சாலும் பாவ மன்னிப்பு கிடைச்சிட்டாவே எல்லா துவாவும் ஏற்கப்படும். ஏன்னா வெறும் துவாவை மட்டும் கேட்டுட்டு இருந்தா நீ பாவம் செஞ்சுட்டு இருக்க, அதுக்கு நீ வருந்த மாட்டிக்கிற, ஆனா உனக்கு தேவை மட்டும் நிறைவேறணும் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் என்ன பண்ணிடுவான், நம்மளைய நம்ம வெறும் தேவையை மட்டும் கேட்டு பாவ மன்னிப்பு கேட்காட்டினா நம்மளுடைய தேவைகளை ஸ்டாப் பண்ணி வச்சிருவான். அதனால அதை ஸ்டாப் பண்ணாம அது வந்து நம்ம கபுலாகணும்னா பாவ மன்னிப்பு ரொம்ப பிரதானமான அமலா இருக்கு. அப்ப முதல்ல நீங்க என்ன பண்ணணும், தஹஜ்ஜத்தை தொழுதுட்டு பாவ மன்னிப்பு கேட்டுக்கணும். பாவ மன்னிப்புக்கு நீங்க தமிழ்லயே கேட்டுக்கலாம், என்னுடைய பாவங்களை மன்னிச்சிருன்னு சொல்லி. இல்ல நீங்க என்ன பண்ணலாம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் மாதிரியான திக்ருகளை கூட ஓதிக்கலாம். அது வந்து நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்வதுதான். அதுக்கப்புறம் இந்த ஒரு சூறாவை ஓதுங்க. அந்த சூறா தான் இன்னா அஹ்தைனா கல்கௌசர்.
அப்படின்னு சொல்லக்கூடிய கௌசர் சூரா. இது வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் போக்கி வாழ்வை உயர்த்திய சூறான்னு சொல்லலாம். அதே போல நீங்க இதை ஓதும் போது உங்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் உயர்த்துவான். இது ரொம்ப பெரிய சூறாவான்னு கேட்டா நீங்களே ஸ்கிரீன்ல பாருங்க எவ்வளவு சிறுசா இருக்குது. அது யாரு பேனா எழுபது தடவை வந்து நம்ம ஓதிடலாம். நீங்க வந்து ஓத தெரியாதவங்களா இருந்தா கூட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு ஒரு பத்து தடவை ஓதுங்க, தானா அந்த இது வந்து உங்களுக்கு என்ன ஆயிரும், சூறா வந்து வந்துடும். நம்ம பார்த்து ஓதுறதுக்கு கூட ஈஸியானதா இருக்கு. சும்மா ஒரு பெரிய திக்ரு சைஸுக்கு தான் இருக்கு இந்த சூறா, திக்ரு அளவுக்கு தான் இருக்குதுன்னா இதை நம்ம எழுபது முறை ஓதுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? பத்து நிமிஷம் கூட ஆகாது, ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஏழு நிமிஷம் தான் ஆகும். நீங்க என்ன பண்ணிடலாம்னா ஓதி முடிச்சிடலாம். சரி, இதனுடைய பலன் என்னன்னு சொல்லிட்டு கேட்கும் போதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லாருமே கஷ்டப்படுத்தினாங்களாமா. அவங்களோட கூட இருந்தவங்க எல்லாம் இறந்துட்டனால அவங்களுக்கு ஆறுதலே இல்லாம இருந்தாங்க. அப்படி ஆறுதல் இல்லாத நேரத்துல எல்லா மக்கத்து காஃபிர்களும் கஷ்டப்படுத்தும் போது அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அவர்கள் நிறைய விஷயத்தை இழந்திருந்தாங்க அந்த நேரத்துல. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அல்லாஹ் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல சொல்லி இதை கொண்டு போய் சொல்லிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து அவங்க சொல்றாங்க, சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் சந்தோஷமாச்சாமா. அவங்களுடைய எல்லா கஷ்டமுமே மறந்துட்டாங்க. அவங்களுடைய குழந்தை வந்து இறந்துருந்துச்சு, அந்த கஷ்டத்தை மறந்துட்டாங்க. அவங்களுடைய மனைவியர் வந்து இறந்திருந்தாங்க, முதல் மனைவி கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதையும் மறந்துட்டாங்க. அவங்களுடைய வளர்ப்பு தந்தை வந்து மஃபாத்தா இருந்தாங்க, அது எல்லாத்தையுமே மீறி அந்த கஷ்டத்துல அவங்க சிரிச்சிருப்பாங்கன்னா இந்த ஒரு சூறா அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமான சூறான்னு சொல்லிட்டு பாத்துக்கோங்க. அவங்களுடைய கவலையை போக்கி அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அவங்களுடைய அப்படியே அந்த நெகட்டிவா ஒரு மாதிரி வந்து என்ன ஆயிட்டாங்க, மனசுட்ட மாதிரி கஷ்டத்துல வந்து ரொம்ப டவுனா இருந்தாங்க. அதை அப்படியே மாத்தி பாசிட்டிவா இல்ல அல்லாஹ் போதுமானவன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து நகருவதற்கு வந்து இந்த சூறா ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. அதே மாதிரி இதை நம்ம ஓதும் போது நம்மளுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் உயர்த்துவான். என்ன சிஸ்டர், நானும் எல்லா துவாவும் செஞ்சுட்டேன், ரமலானுக்கு ரமலான் வந்துட்டு போகுது, இருந்தாலும் என் வாழ்க்கை மாற மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க கேட்டா இதை ஓதி பாருங்க, உங்க வாழ்க்கை மாறும். இந்த ரமலான் முடியும் போது இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கை ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அல்லாஹ் போதுமானவன். நீங்க ஒரு தடவையாவது தகஜத்துல இதை ஓதி முடிச்சிருங்க ரமலான் முடியறதுக்குள்ள. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.